Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் குளத்துல நீந்திட்டு இருக்கிற மீனோட தலையில் வித்தியாசமாக என்னவோ இருக்குது அப்படின்னு கூர்ந்து பார்க்கும்போது அது தெரிஞ்சது. அது ஒரு தவளை. ரொம்ப சோம்பேறி தவளையாக இருக்கும் போல. தன்னால் நீந்தி போகிறதுக்கு வருத்தப்பட்டு இந்த மீனோட தலை மேலே ஏறி உட்காந்து சவாரி பண்ணிட்டு இருக்கு. இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற லேடி குளத்துல இருக்கிற மீன் ஆமை எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அந்த இடத்துக்கு ஒரு பயங்கரமான ஆள் வந்தது. துளியும் நினைச்சு பார்க்கல. அது ஒரு கொமோடோ டிராகன். வந்த வேகத்துல கையில இருக்கிறத பிடிங்கிட்டே போயிடுச்சான். இது ஒரு முதலன்னு நினைச்சு பதறி அடிச்சு ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது பாக்குறதுக்கு உடும்பு மாதிரியே இருந்தது. ஆனா கொமோடோ டிராகன் இது தரையிலையும் இருக்கும் தண்ணியிலையும் இருக்கும். ஒரு நிமிஷத்துல அந்த இடமே மாறி போயிடுச்சு. இனிமே இவ்வளோ பக்கத்துல போய் சாப்பாடு போடணும்னு நினைச்சு கூட பார்க்க முடியாது. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற இவரு ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டே கதவு திறந்து வெளியே போகலான்னு பாக்குறாரு. கதவுல கை வச்சதுதான் உண்டு. ஒரு பெரிய சம்பவமே காத்திருந்திருக்கு. யாரு கதவை திறப்பாங்கன்னு வெளியே ஒரு பாம்பு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. கதவை திறந்ததுதான் உண்டு, அப்படியே மேலே பாஞ்சிருக்கு. இவர் அதுக்கு மேல பாஞ்சு கீழே விழுந்து அதை எடுத்து கீழே போடுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு பாருங்க. கடைசியில பதட்டத்துல கீழே விழுந்து உருளவே ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு அபூர்வமான விலங்கு. இதோட பேரு பிளாட்டிபஸ். இது முட்டையும் போடும். முட்டை போட்டு அதுல இருந்து குட்டி வந்தது அப்படின்னா அந்த குட்டியை தூக்கி வச்சு பால் கொடுக்கவும் செய்யுமா. முட்டையும் போட்டு பாலும் கொடுக்குற ஒரே விலங்கு இது மட்டும்தான். இதை பிடிக்கிறதுக்காக தான் இங்க ஒரு பூமா வந்திருக்கு. கடைசியில் அதை இது கையில மாட்டவும் இல்லை, தண்ணிக்குள்ளே தப்பி ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பாம்பை பார்த்தா படையே நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கீரி பிள்ளைக்கு மட்டும் இந்த பாம்பை பார்த்தா அப்படியே ஒரு சந்தோஷம் வந்துடும் போல. எங்க இருந்தாலும் ஓடி வந்துருது. வந்த வேகத்துல அதுகிட்ட சரமாரியா சண்டையும் தொடங்கிருது. பாம்பு அதுகிட்ட இருந்து தப்பிச்சு போகலாம் அப்படின்னு வேகமா போனா கூட இது விடுற மாதிரி தெரியல. இந்த சண்டை இங்க நடு ரோட்ல நடந்ததுனால ரோட்ல போறவங்க எல்லாரும் வேடிக்கை பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. கீரி பிள்ளையை இதை இழுத்து வேலிக்குள்ள கொண்டு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறோம் நிறைய குதிரைகள் நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த பெரிய ஆத்தை கடந்து இந்த பக்கம் வரணும். சில குதிரைகள் ரொம்ப ஸ்மார்ட்டா நடந்து வந்துடுச்சு. இந்த பக்கம் இருக்கிற குதிரைகள் எல்லாம் அங்க பள்ளம் இருக்கிற விஷயம் தெரியாம ஒரு காலை விட்டு உள்ள விழுந்திருக்கு. வெள்ளம் இன்னும் பெருக்கெடுத்து வரதுக்குள்ள எப்படியாவது இதை மேல தூக்கி ஆகணும். இதனால ஓரத்துல நின்று இவர் நல்லா சப்போர்ட் பண்ணி கத்தி கத்தியே இந்த குதிரையை எப்படியோ மேல வர வச்சுட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தெரியாதனமா குழிக்குள்ள விழுந்த ஒரு ஆடை பாக்குறாரு. உடனே அந்த ஆடை கஷ்டப்பட்டு மேல தூக்கி விட்டாரு. கடைசியில அந்த ஆடு பண்ண வேலையை பாருங்க. ஒரு நிமிஷம் கூட ஆகல, ஒரே ஓட்டமா ஓடி மறுபடியும் அதே குழிக்குள்ள போய் விழுந்திருக்கு. இதை என்னன்னு சொல்றது, சில பேரை காப்பாத்தி விட்டா கூட திரும்ப திரும்ப அதுல போய் விழுவாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததை எல்லா ஆடுகளும் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது இது மட்டும் இங்க சேட்டு பண்றதுக்காக வந்து கடைசியில இந்த டயர்ல மாட்டிக்கிச்சு. டயர்லயே அங்கங்க ஊஞ்சலாடிட்டு வந்திருக்கு. இதை பார்த்து மத்த ஆடுகள் எல்லாம் மிரண்டே போயிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு அவசர குடுக்க தான். எல்லா முட்டைகளும் சும்மா இருக்கும்போது இது மட்டும் முதலாளா பொறிச்சு வெளியே வந்து தலையை எட்டி பார்த்திருக்கு. கீ கீன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்து தான் இவர் ஓடி வந்து அதை தூக்கி இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இவர் மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டில குளத்துல போட்டுட்டு கரையில உட்கார்ந்து இருக்கிறாரு.
அடுத்த நிமிஷமே ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. தூண்டில் என்னவோ பெருசா மாட்டிக்கிச்சு அப்படின்னு இழுத்து பார்த்தா கடைசியில உள்ள இருக்கிற அந்த முதலை இவரை உள்ள இழுத்து போட்டிருக்கு. ஆளு தண்ணிக்குள்ள போய் விழுந்துட்டாரு. மீனுக்கு ஆசைப்பட்டு கடைசியில முதலை கிட்ட மாட்ட வேண்டியதாயிடுச்சு. அடுத்ததான் இந்த வீடியோல கண்ணுக்குட்டியை பாதுகாக்கிறதுக்காக மாடு நின்னா இந்த குதிரை நான் தான் பாதுகாப்பேன்னு இந்த மாடையே விரட்டி விட்டுட்டு அது பாதுகாத்துட்டு நிக்குது. ஏன்னா அந்த குதிரையோட ஓனர் அதை பாதுகாக்க சொல்லியிருக்கிறாராம். கடைசியில மாடு கூட பக்கத்துல போக முடியாத நிலைமை ஆயிடுச்சு. குதிரையோட விசுவாசத்தை என்னன்னு சொல்றது. கடைசியில ஒரு வழியா சமாதானமாகி 4 பேர் சேர்ந்து வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அடுத்ததான் இந்த வீடியோல நம்ம பாக்குறது பூனையை ரொம்ப சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. அது ஒரு பயங்கரமான ஆளு. எங்க தெருவில் இருக்கிற ஒட்டுமொத்த நாய்களையும் தனி ஆளா சமாளிச்சிட்டு இருக்கிற ஒரு ஹீரோ பூனையை தான் பாக்குறோம். கடைசியில இத்தனை நாய்களை தான் மிரண்டு ஒதுங்கி ஒதுங்கி நிக்குதே தவிர பூனை ஒரு அடி கூட பின்வாங்கின மாதிரி தெரியல. அது கூட பரவாயில்ல, ஆனா இதை என்னன்னு சொல்றது, இந்த பூனைக்குட்டியை பார்த்து பயந்து இவ்வளோ பெரிய மாடு தலைகீழ புரண்டு கீழே விழுந்திருக்கு. பூனை ஒரு கையை தூக்குனதுக்கு இப்படி ஒரு நிலைமை. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குறது கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு சம்பவம். இங்க வீட்டுக்கு வெளியே ஒரு நாய் படுத்திருக்கு. ரொம்ப செல்லமான டாக் போல கீழே தரை விரிப்பெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. எதிர்பாராத நேரத்துல ஒரு பெரிய சிறுத்தை வந்து வேகத்துல அந்த நாயை தூக்கிட்டு ஓடுது. ஆனா அந்த நாயோட ஓனர் சும்மா இருக்கல, பின்னாடியே ஒரே ஓட்டமா ஓடி போய் அந்த சிறுத்தை கிட்ட இருந்த நாயை மீட்டு கொண்டு வந்திருக்கிறாரு. இவர் கத்துன கத்துல சிறுத்தை வேற வழி இல்லாம நாயை அங்கேயே போட்டுட்டு ஓடி போயிடுச்சான். சிறுத்தையை பார்த்து இவர் பயந்து ஓடாம நாயை காப்பாத்தணும் அப்படின்னு பின்னாடி ஓடி போயிருக்கிறாரு பாருங்களேன். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பாக்குறது நம்ப முடியாத சம்பவம் தான். இந்த ரெண்டு டாகும் எதையோ பார்த்து ஆச்சரியமா வெளியே போகுது. இது ஒரு கரடி. வந்த கரடி ஒரு நாயை கையிலே தூக்கிடுச்சு. கடைசியில இவர் கரடி கிட்ட இருந்த நாயை மீட்டெடுத்து வீட்டுக்குள்ள போட்டுட்டு இந்த பெஞ்சை இழுத்து போட்டு கரடி உள்ள வராம பாத்துருக்காரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கார் பக்கத்துல ஒரு கரடி போறதை பார்த்ததும் இந்த நாய் வேக வேகமா ஓடி இருக்கு. கார் முன்னாடி இருக்கிற அந்த கரடியை விரட்டி விடுறதுக்காக. கடைசியில அந்த கரடி இந்த நாயை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இந்த நாயை காப்பாத்தி ஆகணுமே அப்படின்னு இந்த லேடி வேகமா ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்காங்க. இந்த லேடி கத்திக்கிட்டே ஓடுனதுனால கரடி கோபமாகி பின்னாடி திரும்பி கடைசியில இவங்களை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடை தெருவுல சுத்தி வர ஒரு புலியை தான் பாக்குறோம். இதை பார்த்ததும் எல்லாரும் உள்ள ஓடி போய் இந்த கேட்டை பூட்டிக்கிட்டாங்க. ஆட்கள் எல்லாம் உள்ள இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த புலி பண்ண வேலையை பாருங்களேன். இதுல போறதுக்கு வழியே இல்லை அப்படின்னாலும் எப்படியாவது மேலே ஏறி தாவியாவது உள்ள போயிடலாமான்னு பாக்குது. நல்ல வேலையா புலி நுழையிற அளவுக்கு பெரிய பாதையா இல்லை, கொஞ்சம் சின்னதா இருந்ததுனால வேற வழி இல்லாம கீழே இறங்கிடுச்சு. இது மேலே ஏறுறதை பார்த்ததும் கேட்டுக்கு உள்ள இருந்தவங்க எல்லாம் ஒரு நிமிஷம் மிரண்டே போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமரால பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.